நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட கந்தசாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். தீபாவளி பண்டிகையினாலே குழந்தைகள் குதூகலம் அடைவாங்க. அதுக்கு மூணு காரணம். ஒன்று, புது துணி மணி. ரெண்டாவது, பலகாரம் பட்சணம். மூணாவது, பட்டாசு வெடி. இது இப்போ இல்லை, ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னால். இப்போல்லாம் நினைச்சா துணிமணி எடுக்கிறாங்க. வீட்டில் எப்பவும் ஏதாவது ஒரு பலகாரம் இருந்துக்கிட்டே இருக்குது. இதில் பட்டாசு தான் கொஞ்சம் வித்தியாசப்படுது. தீபாவளி பண்டிகையின் போது வெடி வெடிக்கிறாங்க. அப்புறம் ஏதாவது திருவிழாக்கள், விசேஷங்கள், திருமணங்களின் போதும் வெடி வெடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்க மக்கள். அணுகுண்டு, பாம்னு சில வெடிகள்லாம் வெடிச்சா காதே கிழிஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு சத்தம் வெளியாகும். இந்த மாதிரி வெடிகள் வெடிச்சு அந்த சத்தத்தினால காதில் உள்ள சிறு நரம்புகள் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. இது செவி திறனை, அதாவது காது கேட்கும் திறனை நிரந்தரமாகவும் பாதிக்கலாம். இதற்காகவே அரசும் சில விதிமுறைகளை கொண்டு வந்திருக்கு. இத்தனை மணி நேரம்தான் பண்டிகைகளின் போது வெடி வெடிக்கணும், இந்த நேரத்தில் தான் வெடிக்கணும், குழந்தைகள் வயசுல பெரியவங்க பாதிக்கப்படாம இருக்க எல்லாரும் ஒத்துழைக்கணும்னு வலியுறுத்தி இருக்கு. கந்தசாமி ஐயா, வெடி பட்டாசு வெடிக்கிறதுல சில வரைமுறைகளை நம்மளால கொண்டு வர முடியுது. இந்த காலத்து இளவட்டங்கள், ஏன் ஓட்டுநர்கள், பிரயாணம் மேற்கொள்வோர்லாம் மொபைல் ஃபோன், அலைபேசி, அதோட ஹெட்ஃபோன், காதில் வச்சு கேட்குற கருவி, வாகன ஓட்டிகள் ப்ளூடூத் போன்ற செயற்கை கருவிகளின் துணையோட காதுக்கு ஏதாவது ஒரு வகையில் வேலை வச்சுக்கிட்டே இருக்காங்க. தொடர்ச்சியாக ஹெட்ஃபோன், ப்ளூடூத் போன்றவற்றை பயன்படுத்தினா காதுகள் பாதிப்படையும். சில நேரங்களில் காது கேட்காம கூட போகலாம், வலி உண்டாகும். பல மணி நேரம் தொடர்ந்து பயன்படுத்தினா தலை பாரம், மன அழுத்தம் ஏற்படலாம். என்ன செய்யலாம்? இந்த காலத்து பிள்ளைங்க கிட்ட மொபைல் ஃபோன் பயன்படுத்தாதீங்கன்னு சொன்னால் கேட்பாங்களா? சொல்லத்தான் முடியுமா? குறைந்த நேரம் பயன்படுத்தலாம். ஒலி அளவை குறைச்சி வச்சுக்கணும். காதில் ஹெட்ஃபோன் போட்டுட்டு இருக்கும்போது மற்றவர்கள் பேசுறது நம்ம காதில் விழணும். அப்படி இல்லைன்னா அந்த ஒலி காதுக்கு கேடு விளைவிக்கும். அதே போல் நாம் தலையில் இந்த ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு அடுத்தவங்க கிட்ட பேசும்போது அவங்களுக்கு சரியாக கேட்காதுன்னு நாம் கொஞ்சம் கனமாக கத்தி பேசுவோம். அதுவும் தவறு. இயல்பா சாதாரணமாக பேசணும். சூழல் பாதிப்புங்கிறது புகை, தூசு, தும்புனால சூழல் மாசடைகிறது மட்டுமல்ல, ஒலி மாசும் சூழல் சீர்கேடு தான். கந்தசாமி ஐயா, ஒலி மாசு காதை பாதிக்கும். கூச்சல் எங்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அங்கு போகிறத தவிர்க்கணும். போக்குவரத்து அதிகமுள்ள இடங்கள்ல ஒலி மாசு அதிகம் இருக்கும், புகையும் கூடுதலாக இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் இதையெல்லாம் நாம் வேணாம்னு, அதாவது அலைபேசி, போக்குவரத்து இதெல்லாம் வேண்டாம்னு தவிர்க்க முடியாது. அதனால் நேரத்தை திட்டமிட்டு எங்கெல்லாம் எப்போதெல்லாம் இவற்றை தவிர்க்க முடியுமோ அப்போதெல்லாம் அங்கே போகாமல் தவிர்க்கணும். அலைபேசி பேசுவதற்காக அறிமுகமானது இன்னைக்கு எது எதுக்கோ பயன்படுது. நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்தலாம்னு பெரியவங்க சொன்னா சின்னவங்க கேட்கணும். மூத்தோர் சொல்லும் முழு நெல்லி கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.